இட்லி வந்து காலையில் வச்ச இட்லி ஒரு அஞ்சு இட்லி மீதமாயிட்டு இப்போ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த பாருங்க, இப்படி துண்டு துண்டாக இருக்கணும். அடுத்த ஒரு இட்லி எடுத்துக்கிறேன். அது எந்த சைஸ் நிதானமோ அந்த சைஸில் நம்ம எடுத்துக்கலாம். காலையில் வச்ச இட்லி வந்து ஒரு அஞ்சு இட்லி இருந்துச்சு. அதை இப்போ நான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கேக் மாதிரி இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏற்கனவே மூணு இட்லி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கு அடுத்த இட்லியை கட் பண்ணுறேன். இந்த சைஸில் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடணும். இது போய் எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். மீதமான இட்லி வேஸ்ட் பண்ண வேண்டாம், அந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி கட் பண்ணுறதை வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒன்று ஒன்றா போட்டு பார்க்கணும். பொரித்து எடுத்துடணும். சூடாகிட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரை பொரித்து எடுத்துடணும். இந்த மாதிரி நிறம் மாதிரி வரணும் பாருங்கள். ஏற்கனவே ஒன்று வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். ப்ரௌன் கலரில் அழகாக வந்துருக்கு பாருங்கள். முதல்ல போட்டது. ஏன்னா நிறைய எண்ணெய் ஊற்றி வச்சா தனித்தனியாக நிற்கும். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கனால பக்கத்தில் பக்கத்தில் அது ஒட்டிகிட்டு இருக்குது. நல்லா ப்ரௌன் கலர் ஆகி எடுத்தால் நல்லாயிருக்கும். எடுத்துருந்தேன். எல்லாத்தையுமே அப்படியே ப்ரௌன் கலரில் வந்துட போட்டு எடுத்துடணும். இன்னும் இருக்குது, இதையும் போட்டு எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சிறிதளவு கடுகு, பூண்டு கொஞ்சமாக போட்டால் போதும். கொஞ்சமாக இஞ்சி நல்லா வதக்கிடணும். மிளகாய், கொஞ்சம் வெங்காயம் ஓரளவு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும்.
தக்காளி ஒரு தக்காளி அதையும் கலந்துக்கிடலாம். இப்போ இது கூட வந்து மஞ்சள் பொடி சின்ன ஸ்பூன் கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் காரப்பொடி, அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, சீரகம், உப்பு. ஏன்னா இட்லியில் உப்பு இருக்கும், அதனால் உப்பு இந்த இதுக்கு மட்டும்தான் தேவைக்கு தக்கன்னு தான் போட்டிருக்கேன் உப்பு. சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ பொரிச்சு வச்ச இட்லி அதில் கலந்துக்கிடலாம். இல்லை யாருமே இட்லின்னு சொல்ல முடியாது, சிக்கனா மட்டனான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் இது. நல்லா எல்லாத்தையும் கலந்துடணும் அதோட. ஏன்னா பூண்டு இஞ்சி எல்லா தக்காளியோட மணம் அதோட சேரணும். இதில் இப்போ டொமாட்டோ சாஸ் கொஞ்சம் கலந்துக்கிடலாம். ஒன்றரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கலந்துருக்கேன். சோயா சாஸ் சிறிதளவு, இது ருசிக்காக வேண்டி தான் போட்டிருக்கோம், அதில் டேஸ்ட்டுக்காக வேண்டி நல்லா கலந்துக்கிடுங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் புதினா, விருப்பம் இருந்தா புதினா போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை. இது யாருமே இட்லின்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். மீதமுள்ள இட்லி வேஸ்ட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய சேனல் பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அடுத்து ஏகப்பட்ட வீடியோ இருக்குது, ஆயிரத்தி எழுநூறு வீடியோ கிட்ட போட்டிருக்கேன். கிராமத்து சமையல் தான் போட்டிருக்கேன், பாருங்கள். மீதமுள்ள இட்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்ல முடியாது, இது சிக்கன் கிரேவின்னு சொல்ல முடியாது, சிக்கன் மன்சூரியன் சொல்லுவோம்ல, அதை மாதிரி இட்லி மன்சூரியன் இது.